அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி நான்கு பாடங்கள் முடிந்து நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பாடத்தை இப்பொழுது துவங்க உள்ளோம். வாருங்கள், இதுவரை நூத்தி முப்பத்தி நான்கு பாடங்களையும் பயிற்சிகளையும் நாம் கடந்து வந்திருக்கின்றோம். இன்று நாம் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பாடத்தை துவங்க உள்ளோம். இதில் முதல் பாகம் கிட்டத்தட்ட நாம் நெருங்கிவிட்டோம். இன்னும் சில பாடங்களே இருக்கின்றன. வாருங்கள், இந்த இலக்கணத்தை முழுவதுமாக, இந்த கித்தாபை முழுவதுமாக படிப்பதற்கும் அதை முழுவதுமாக விளங்கிக் கொள்வதற்கும் அதை நாம் கற்று மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா. லன் நாஃபியத்துல் ஜின்சி, ஒரு ஜின்சிற்கே நஃபி செய்யக்கூடிய, ஒரு இனத்திற்கே இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. இந்த பாடத்தை ஜின்ஸ் என்றால் என்ன, அதற்கு நஃபி செய்வதென்றால் என்ன என்று பார்த்தோம். அது அமல் செய்ய வேண்டும் என்னென்றா என்ன என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் அமல் செய்யும், அந்த அமல் இந்த லாவும் செய்யும். அதற்கு சில சட்டங்கள் நிபந்தனைகளையும் பார்த்தோம். அந்த லாவுடைய இஸ்மு முலாஃப் முலாஃபிலிஹியாக வரும், இல்லாட்டி முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும், இல்லை என்றால் முலாஃபு இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்த ஒரு வார்த்தையாக வரும் என்று பார்த்தோம். இந்த மூன்றாக வரும் பொழுது முலாஃபு ஆக இஸ்மு, லாவுடைய இஸ்மு முலாஃபாக வந்தால் எப்படி படிக்க வேண்டும்? நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். அதே போல முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் நசபுடைய ஹாலத்தில் படிக்க வேண்டும். இலாஃபத் இல்லாமல் இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்து வந்தால் அப்பொழுது எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அந்த அமல், அப்ப ஃபத்தஹை கொண்டு என்றால் ஃபத்தஹை கொண்டு நசபு செய்யப்பட்டால் ஃபத்தஹின் மீது மபனியாக படிக்க வேண்டும். யாவை கொண்டு என்றால் யாவை கொண்டு, கசரை கொண்டால் கசரை கொண்டு, அதன் எதன் மீது கொண்டு நசபு செய்யப்படுமோ அதை கொண்டு ந நசபு செய்யப்பட்ட நிலையில் மபுனியாக படிக்க வேண்டும். இதை பற்றி தெளிவான பாடங்களை நாம் கடந்த பாடத்தில் பஹஸ் முழு பஹஸையும் ஆய்வையும் நாம் படித்தோம், அதை தெரிந்து கொண்டோம். இன்னும் சில நிபந்தனைகளும் இருக்கின்றன என்பதை பார்த்தோம். என்ன நிபந்தனைகள்? இரண்டும் நக்கிராவாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனை. அதே போல் லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய ஹர்ஃப் வரக்கூடாது, பிலா என்ன ஏதாவது ஹர்ஃபோட ஜர்ரு வரக்கூடாது. அதே போல லா இன்னும் அதோட இஸ்முக்கு நடுவில் பிரிக்கக்கூடிய எந்த வார்த்தையும் வரக்கூடாது, இரண்டும் சேர்ந்துதான் வர வேண்டும் என்ற நிபந்தனைகளாம் பார்த்தோம். இந்த நிபந்தனைகள் ஒன்று போனால் அது என்ன செய்யாது, அமல் செய்யாது என்பதை எல்லாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்துடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள் வாருங்கள் இப்பொழுது பயிற்சிகளை ஆரம்பிப்போமா? இப்ப முதலாவது பயிற்சி இப்பொழுது என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். தம்ரீனாத்துன், பயிற்சிகள். இப்ப வாருங்கள் பயிற்சியை ஆரம்பிப்போம். ஒன்று, முதலாவது பயிற்சி. அப்ப முதலாவது பயிற்சி பாருங்க என்ன கேட்கிறாங்க. My is லல் ஆமிலத மினல் முல்காத்தி ஃபீமா யத்தி.
வேறுபடுத்து, அமல் செய்யக்கூடிய லாவை வேறுபடுத்து, மினல் முலுகாத்தி அமலில் இருந்து வீணடிக்கப்பட்ட லாவிலிருந்து அமல் செய்யக்கூடிய லாவை நீ என்ன செய், வேறுபடுத்து. ஃபீமா எத்தி வரக்கூடிய ஒன்றிலே, பின்வரக்கூடிய ஒன்றிலே ஆஹ் எதெல்லாம் அமல் செய்து எதெல்லாம் அமல் செய்யலன்னு என்ன செய்ய, வேறுபடுத்து. இதெல்லாம் அமல் செய்து இதெல்லாம் அமல் செய்யலன்னு என்ன செய்ய, நீ வேறுபடுத்துன்றாங்க. சரியா? முதல் விஷயமா. அடுத்து வபையின் சபபல் இல்காஇ, அமல் இல்லாமல் வீணாக்கியதின் இல்கா, இந்த அமல் இல்லாமல் வீணாக்கியதுடைய காரணத்தை விளக்கு. இந்த லா ஏன் அமல் செய்யலன்ற காரணத்தை என்ன செய்யணுமோ விளக்கணும். இதுதான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி. சரியா? அப்ப வாருங்கள், முதலாவது இதை பார்த்து விடுவோம். அப்ப முன்னா இதிலே அர்த்தம் பார்த்து விடுவோம் வாருங்கள். இஷ்தரைத்துல் ஹிசான பிலா சர்ஜின், சேனம் இல்லாமல் குதிரையை நான் வாங்கினேன். அப்ப சர்ஜ் என்றால் சேனம், அந்த குதிரையின் மேல் உட்காருவதற்காக வைப்பார்கள் அல்லவா அந்த சேனம். அந்த சேனம் இல்லாமல் குதிரையை நான் வாங்கினேன். இரண்டாவது இங்க பாருங்க, லா முக்சிர முசாஹின். ஆஹ் அப்ப முக்சிர மிசாஹின், மிசா முசாஹ் என்றால் கேலி செய்பவன், முக்சிர்னா அதிகமாக, அதிகமாக கேலி கேலி செல்பவன் எவனும் இல்லை. எப்படியாக இல்லை? அவன் மஹீபுன் மதிக்கப்படுபவனாக இல்லை. அதிகம் கேலி செய்யக்கூடிய எவனும் இல்லை மதிக்கப்படுபவனாக. ஏன்னா ஜின்ஸுக்கே நஃபி செய்யறதுன்னா இப்படிதான் அர்த்தம் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, ஒருவரும் இல்லைன்னு. அடுத்த மூன்றாவது, லர் ரஜுலு கரீமுன் வலா இப்னுஹு, அந்த மனிதன் சங்கையானவனாக இல்லை, வலா இப்னுஹு அவனுடைய மகனும் சங்கையானவனாக இல்லை. நாலாவது, லா துல்மல் யௌம், இன்றைய நாள் எந்த ஒரு அநீதமும் இல்லை. லா துல்மல் யௌம் என்ன என்ன செய்யணும், எந்த ஒரு அநீதமும் இல்லைன்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? அடுத்து ஐந்தாவது பாருங்க, லா ஃபில் ஹதீகதி சிபியானுன் வலா பனாத்துன். அப்ப தோட்டத்திலே இல்லை சிபியானுன் சிறுவர்களும் இல்லை, வலா பனாத்துன் சிறுமிகளும் இல்லை. ஆறாவது லா துக்கான, என்ன படிக்கணும், துக்கானன்னு படிக்கணும். சரியா? அப்ப லா துக்கான ஃபாக்கிஹானியுன், ஃபாக்கிஹானியின் கரீபுன், பல கடை. ஃபாக்கிஹானியினா பழத்தை சார்ந்த கடை. இப்ப துக்கான ஃபாக்கிஹானியின் பழத்தை சார்ந்த எந்த கடையும் கரீபுன் நெருக்கமாக இல்லை. ஏழாவது பாருங்க, லாஃபில் கசீததி ஹிஜாஉன் வலா மதீஹுன். அப்ப இந்த கவிதையிலே, கசீதா என்றால் கவிதை, இந்த கவிதை தொகுப்பிலே இல்லை, இந்த கவிதையில் ஹிஜாஉன் பழிப்பும் இல்லை, வலா மதீஹுன் புகழும் இல்லை. எட்டாவது பாருங்க, லா முஃமினீன கானிதூன, முஃமின்கள் இறை விசுவாசிகள் ஈமானை ஏற்றுக்கொண்ட முஃமின்கள் கானிதூன நிராசை அடைந்தவர்களாக, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் இருந்து கருணையிலிருந்து நிராசை அடையக்கூடியவர்களாக இல்லை. ஒன்பதாவது பாருங்க, லாஹுவ ஹையுன் ஃபயுர்ஜா வலாஹுவ மையத்துன் ஃபயுன்ஆ.
அவன் உயிரா உயிர் உள்ளவனாகவும் இல்லை. உயிர் இருந்தால் ஃபயுர்ஜா ஆதரவு வைக்கப்படும். அவன் ஏதாச்சும் செய்வான், என்ன செய்யப்படும்? ஆதரவு வைக்கப்படும். அப்ப ஆதரவு வைக்கப்படுமே, அப்ப அத்தகைய உரி உயிர் உள்ளவனாகவும் அவன் இல்லை. வலாஹுவ மையத்துன், அது மையத்துன் மரணிக்கக்கூடியதாகவும் இல்லை. அப்ப உயிருள்ள அதான் திட பொருள் அது, சரியா? திடப்பொருளுக்கு உயிர் இருக்கு, மைய என்னது மவுத் இருக்கா? இல்ல இல்ல. அப்ப உயிர் இருந்தால் ஃபயுர்ஜா ஆதரவு வைக்கப்படும், அவன் ஏதாச்சும் நம்மளுக்கு உதவி செய்வான் அப்படின்னு என்ன செய்யப்படும்? ஆதரவு வைக்கப்படும். வலாஹுவ மையத்துன், அது என்னவாகவும் இல்லை, மையத்தாக மரணித்ததாகவும் இல்லை. மரணித்தால் ஃபயுன் என்ன செய்யப்படும்? இரங்கல் படிக்கப்படும், இரங்கல், அது இரங்கல் தெரிவிக்கப்படும். ஆனா இரங்கல் தெரிவிப்பது இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படி இரங்கல் தெரிவிப்பாங்களே, இப்ப இரங்கல் தெரிவிக்கப்படுமே. அப்ப அந்த மாதிரி மையத்தாக மரணித்தவனாகவும் அது இல்லை. பத்தாவது பாருங்க, லா தஃப்தரி மஇ வலா கலமி. அப்ப இங்க குறிப்பேடு, என்னுடைய குறிப்பேடு மஇ என்னுடன் இல்லை, வலா கலமி என்னுடைய பேனாவும் என்னுடன் இல்லை. இப்ப எல்லாத்துக்கும் அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இப்ப அவங்க சொன்ன மாதிரி எதுல அமல் செய்து எதுல அமல் செய்யல, எதுக்கு அமல் செய்யலன்றதை பார்ப்போமா? அப்ப ஃபர்ஸ்ட் லா முக்சிர முசாஹின் முஹீப்னு இருந்துச்சுல, இப்ப அமல் செஞ்சதெல்லாம் இங்க கொண்டு வந்திருக்கோம். எதெல்லாம் அமல் செய்யலையோ அது இங்க இந்த சைடு கொண்டு வந்திருக்கோம், சரியா? அப்ப அமல் செஞ்சது தமிழ் தெரியும், எந்துமே நக்கீரா வந்திருக்கு, லால ஜர்ரு செய்யக்கூடியது எதுவும் நுழையல. அதே போல இதுல எதுலையுமே ஜர்ரு நுழையல, பிலான் எங்கேயுமே வரல. அதே போல இஸ்மு சேர்ந்தே வந்திருக்கு, எங்கேயுமே பிரிஞ்சு வரல. அதே போல ரெண்டுமே என்ன இருக்கு, நக்கீராவா இருக்கு. அப்ப இது காரணம் கேட்கல, அமல் செய்யாததுக்கு தான் காரணம் கேட்டாங்க. அதுக்கு பின்னாடி காரணம் சொல்றாங்க. அமல் செஞ்சா அது காரணம் சொல்ல தேவையில்ல. இந்த நாலு இந்த நான்கு இதுவும் லா முக்சிர முசாஹின் முஹீபுன் மஹீபுன் லா துல்மல் யௌம் லா துக்கான ஃபவா ஃபகா ஃபாக்கிஹானியன் வரணும். இங்க அலிஃப் போடாம இருக்கு, சரியா? ஃபாக்கிஹானியின் கரீபுன், லா துக்கான ஃபாக்கிஹானியின் கரீபுன், லா முஃமினீன கானிதூன. இந்த நான்கும் அனைத்து நிபந்தனைக்குள் உட்பட்டு இருப்பதனால் இந்த நான்கும் இந்த நான்கு இதிலும் இந்த லா அமல் செய்துள்ளது, சரியா? ஆனா அமல் செய்யாதது பாருங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம காரணம் சொன்னோம்ல. இப்ப இஸ்தரைத்துல் ஹிசான பிலா சர்ஜின்ல இந்த லா இந்த லா நஃபி செய்யக்கூடிய இந்த லால என்ன நுழைஞ்சிருச்சு? பா நுழைஞ்சிருச்சு. பா நுழைஞ்சிருச்சுன்னா நம்ம படிச்சிருக்கோம் அமல் செய்யாது. ஹர்ஃபு ஜர்ல ஜர் நுழைஞ்சா அமல் செய்யாது. அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க, லி சபகிஹா, இந்த லா முந்தி இருப்பதின் காரணமாக, பி ஹர்ஃபி ஜர்ரின், ஜர்ருடைய ஹர்ஃபை கொண்டு அந்த லா முந்தி உள்ளதின் காரணமாக. இப்ப இந்த லா ஜர்ரை கொண்டு, ஹர்ஃபு ஜர்ரை கொண்டு முந்தியுள்ளது, சரியா? இதன் மூலம் இது முந்தியுள்ளது, அதனால் இங்கே அமல் செய்யல. அடுத்த லர் ரஜுல, லர் ரஜுலுன்னு தான் படிக்கணும். லர் ரஜுலு கரீமுன் வலா இப்னுஹுன்னு படிச்சோம்ல, காரணம் அலிஃப்லா மாரிஃபா நக்கீராவா வரணும்னு சொல்லியிருக்கோம், ஆனா மாரிஃபா வந்துருச்சு, சரியா? அன்ன இஸ்மஹா ஏனென்றால் நிச்சயமாக லாவுடைய இஸ்மாகிறது மாரிஃபத்துன் கைரு நக்கீரத்தின், நக்கீரா அல்லாத மாரிஃபாவாக இருக்கிறது, சரி? அப்ப மாரிஃபா வந்துருச்சு, அதனால என்னது அமல் செய்யாது. லாஃபில் ஹதீகத்தி சிப்யானுன் வலா பனாத்துன், இங்க லாவும் இஸ்மும் பிரிக்க கூடாது. நாங்க ஃபில் ஹதீகத்தி வந்து என்ன செஞ்சிருச்சு, இது ரெண்டத்தையும் பிரிச்சு விட்டுருச்சு. சேர்ந்து தானே வரணும், நடுவுல ஏதாச்சும் வந்தா என்ன செய்யாது, அமல் செய்யாதுல. இது நடுவுல வந்துருச்சு, அதனால அமல் செய்யல. ஏன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக விஷயமாகிறது பைனஹா வ ஃபுசில பைனஹா வ பைன இஸ்மிஹா, இஸ்மா லாவுக்கு மத்தியிலும் இன்னும் லாவுடைய இஸ்முக்கு மத்தியிலும் ஃபுசில பிரிக்கப்பட்டது, பி ஃபாசிலின் பிரிக்கக்கூடிய ஒன்றை கொண்டு பிரிக்கப்பட்டு விட்டது. இப்ப லாவுக்கும் இந்த இஸ்முக்கு மத்தியிலும் ஆஹ் பிரிக்கக்கூடியது இதுதான், ஃபாசில் இதுதான். சரியா? பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிக்கப்பட்டு விட்டது. இப்ப பிரிச்சுட்டா என்ன செய்யாது, அமல் செய்யாதனால அதனால சிபியானுன்னு படிக்கணும். சரியா? அதே போல இங்கேயும் அதே தான், லா ஃபில் கசீதத்தி ஹிஜா உன் படிச்சோம்ல, இங்கேயும் ஃபில் கசீதான்றதை பிரிச்சு விட்டுருச்சு, லாவையும் அதோட இஸ்மையும் பிரிச்சிருச்சு. அதனால அமல் செய்யாது. என்ன ஏனென்றால் நிச்சயமா இதை காரணம் கேட்டாங்க, அதனாலதான் இதுக்கு மட்டும் காரணம் சொல்றோம். சரியா? என்ன ஏனென்றால் நிச்சயமாக விஷயமாகிறது ஃபுசில பைனஹா வ பைன இஸ்மிஹா பிஃபாசிலின், அந்த லாவுக்கு மத்தியிலும் இன்னும் அந்த லாவுடைய இஸ்முக்கு மத்தியிலும் பிரிக்கக்கூடியதை கொண்டு பிரிக்கப்பட்டு விட்டது. அப்ப லாவ் அதோட இஸ்மான இந்த ஹிஜாவுக்கு மத்தியில எது இந்த ஃபில் கசீதா என்ற ஃபாசில் பிரிக்கக்கூடியது என்ன செஞ்சிருச்சு, பிரிச்சிருச்சு. அடுத்து லாஹுவ ஹையுன் ஃபயுர்ஜா வலாஹுவ மையத்துன் ஃபயுன், இது பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஹுவ லமீர் வந்து ஒரு மாரிஃபா, மாரிஃபா வந்து அமல் செய்யாது, அதனால தான் இங்க அமல் செய்யல. என்ன இஸ்மஹா ஏனென்றால் நிச்சயமாக லாவுடைய இஸ்மாகிறது மாரிஃபத்துன், மாரிஃபாவாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, லா தஃப்தரி மாஇ வலா கலமி. இங்க இலாஃபத்துல வந்து இலாஃபத் என்னது மாரிஃபா தானே. இப்ப இலாஃபத் மாரிஃபா வந்துருச்சு, மாரிஃபா வந்து என்ன செய்யாது, அமல் செய்யாது. மா அப்ப பாருங்க காரணம் அன்ன இஸ்மஹா ஏனென்றால் நிச்சயமாக அந்த லாவுடைய இஸ்மாகிறது மாரிஃபத்துன், மாரிஃபாவாக இருக்கிறது. இலாஃபத் மாரிஃபாவா இருக்கு, மாரிஃபா வந்தா என்ன செய்யாது, அமல் செய்யாது. அதனாலதான் அமல் செய்யாததுக்கான எடுத்து காட்டிட்டோம், அதோடைய காரணத்தையும் நம்ம சொல்லிட்டோம். இப்ப பாருங்க அடுத்து இரண்டாவது பயிற்சி. இப்ப இரண்டாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? ஆஹ் ஐயின் ஃபில் ஜுமலில் ஆத்தியத்தி நௌ இஸ்மிலன் நாஃபியத்தி லில் ஜின்சி. பின்வரக்கூடிய வாசகங்களில் குறிப்பிடு. நௌ இஸ்மி லன் நாஃபியத்தி லில் ஜின்சி, ஜின்சுக்கு நஃபி செய்யக்கூடிய அந்த இனத்திற்கு ஒரு இனத்திற்கே இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த லாவுடைய இஸ்மின் வகையை குறிப்பிடு. பின்னாடி வரக்கூடிய இஸ்முலாவோட வருதுல அதோடைய வகை என்ன வகைன்றதை குறிப்பிடு. வபையினில் முஅரப மின்ஹு வல் மப்னிய, இன்னும் அந்த இஸ்மில் இருந்து முஅரபையும் இன்னும் மப்னியும் விளக்கு. எதெல்லாம் முஅரபாக இருக்கிறது, எதெல்லாம் மப்னியாக இருக்கிறது என்பதை விளக்கு. வனௌ அல் இராபி வல் பினாஇ, இன்னும் ஏராபுடைய வகையும் விளக்கு, பினாவுடைய வகையும் விளக்கு. இப்ப இஸ்ம் எதெல்லாம் முஅரப் எதெல்லாம் மப்னின்னு சொல்லணும். ஆனா அதோடைய ஏராபுடைய வகை என்ன, இன்னும் பிமா பினா மப்னியா இருந்துச்சுன்னா அது பினாவுடைய வகை என்னன்றதை விளக்கணும். சரியா? அப்ப இஸ்மை வச்சுதான் இந்த பாடம், இந்த பாடம்னா இந்த ரெண்டாவது பயிற்சி கேட்டிருக்காங்க. வாருங்கள் முதலில் அர்த்தத்தை பார்த்து விடுவோம். அதை பார்த்து விட்டு நம்ம என்ன செய்வோம், உங்க சொன்னதை போல நம்ம செய்வோம். முதலாவது லா ஹைர ஃபி உத்திம்ரிஇன் முத்தகல்லிபின். அப்ப என்ன சொல்றாங்க? லா ஹைர நல்லதே இல்லை, ஃபி உத்தி இம்ரிஇன் முத்தகல்லிபின் மாறிக்கொண்டிருக்கும் மனிதரின், அதாவது இப்படி இப்படி மாறிக்கிட்டே இருக்காங்களே, அப்படி மாறி மாறி பேசக்கூடிய மாறிக்கொண்டிருக்கும் மனிதனின் பிரியத்திலே எந்த ஒரு கயிறும் இல்லை, எந்த ஒரு கயிறும் இல்லை. சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? லா ஃபவ்வாராதி ஃபில் புஸ்தானி, எந்த ஒரு நீர் நீரூற்றுகளும் இல்லை. ஃபில் புஸ்தானி, அந்த தோட்டத்தில் எந்த ஒரு நீரூற்றுகளும் இல்லை. மூன்றாவது லா ஆக்கிலை நீ, அப்ப ஆக்கிலைன்னா அறிவு நுட்பமுடைய இருவர் இல்லை. எப்படி இல்லை? முத்தஷாத்திமானி, முத்தஷாத்திமானி என்றால் திட்டிக் கொள்ளக்கூடியவர்களாக இல்லை, இருவரும் மாறி மாறி திட்டிக் கொள்பவர்களாக இல்லை. நாலாவது பாருங்க, எந்த ஒரு இரு அறிவாளிகளும் மாறி மாறி திட்டிக் கொள்பவர்களாக இல்லை. நாலாவது. இப்ப நாலாவது என்ன சொல்றாங்க? லா ஹசூத முஸ்தரீஹுன், பொறாமை கொண்டவர் நிம்மதி அடைபவர்களாக, எந்த பொறாமை கொண்டவரும் நிம்மதி அடைந்தவர்களாக இல்லை. அடுத்து பாருங்க அஞ்சாவது, லா சாஹிப ஜூதின் மதுமூமுன், கொடை கொடுப்பவர் மதுமூமுன், எந்த கொடை கொடுப்பவரும் இழிவாக்கப்படக்கூடியவர்களாக இல்லை. ஆறாவது பாருங்க, லா சபீல இல சலாமதி மின் அல்சினத்தில் ஆமதி, நிம்மதியின் பக்கம் பாதையே இல்லை. மின் அல்சினத்தில் ஆமதி, பொதுமக்களின் நாவுகளில் இருந்து நிம்மதி பக்கம் எந்த ஒரு வழியும் இல்லை. அப்புறமா நம்ம என்ன சொன்னாலும் அவங்க குறை தான் சொல்லுவாங்க. அதனால் பொதுமக்கள் நாவிலிருந்து நிம்மதி பெறுவதின் பக்கம் எந்த ஒரு வழியும் இல்லை. சரியா? அப்ப அடுத்து ஏழாவது, லா ஆசியன் அபாஹு முவஃபகுன். அப்ப அபாஹு தன் தந்தைக்கு மாறு செய்யக்கூடிய எவனும் இல்லை. சரியா? தந்தைக்கு மாறு செய்யக்கூடிய எவனும் இல்லை. முவஃபகுன் வெற்றி பெறப்படுபவனாக இல்லை. முவஃபகுன்னா அல்லாஹ்வுடைய தௌஃபீக் கிடைக்கிறது. அப்ப கிடைச்சாதானே வெற்றி கிடைக்கும் அவன் நினைக்கிறது. அதனால இது முவஃபக் எதுக்கு செய்வாங்கன்னா, அவன் நினைச்சது நடந்தா முவஃபக்குன்பாங்க. இப்ப நடக்காதுல்ல, அதனால வெற்றி பெறக்கூடியவனாக. அப்ப நடந்துருச்சுன்னா முவஃபக்குன்பாங்க. இவனுக்கு இல்லை, அந்த வெற்றி பெறக்கூடியவனாக இல்லை. எட்டாவது என்ன சொல்றாங்க பாருங்க, லா சஹ்ராவாதி, லா சஹ்ராவாதி ஃபி அவுரோபா. அப்ப அவுரோபா என்றால் அமே ஈரோப் நாட்டை, ஈரோப்பை கொண்டு குறிக்கக்கூடியதுதான் ஐரோப்பா. சரியா? அப்ப ஐரோப்பா, அந்த ஐரோப்பாவில் இல்லை எந்த ஒரு பாலைவனங்களும் ஐரோப்பாவில் இல்லை. சரியா? லா சஹ்ராவாதி ஃபி ஐரோபா. ஒன்பதாவது, இப்ப ஒன்பதாவது என்ன சொல்றாங்க பாருங்க, லா முத்தனாஃபிசீன ஃபில் ஹைரி நாதிமூன, நல்லதி நற்காரியத்தில் போட்டி போடுபவர்கள் எவரும் நாதிமூன கை சேதம் அடைவர்களாக இல்லை.
பத்தாவது பாருங்க, லா கவாகிப தாலிஆத்துன், எந்த நட்சத்திரங்களும் உதிக்கக்கூடியதாக இல்லை. பதினோராவது பாருங்க, லா பாஇஅ ஃபிஸ் சூகி, விற்கக்கூடிய எவனும் கடை வீதியிலே இல்லை. பன்னெண்டாவது பாருங்க, இப்ப கடைசி லாதார குதுபின் ஃபில் மதீனதி, ஃபில் மதீனதி நகரத்திலே புத்தகங்களுக்குரிய நிலையம், தாரண வீடு. அப்ப புத்தகங்கள் தார குத்துபின்னா புத்தகங்கள் இருக்கக்கூடிய வீடு, அதான் நூலகம். சரியா? இப்ப எந்த ஒரு நூலகமும் இல்லை மதீனாவிலே, அந்த நகரத்திலே புத்தகங்களுடைய வீடு அப்படின்னா நூலகம் என்பது இல்லை, எந்த ஒரு நூலகமும் இல்லை. சரியா? இதோட அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இதுல எந்த வகை இஸ்ம தானே கேட்டாங்க, அது எந்த வகைன்னு சொல்லுவாமா? லா ஹைர ஃபி உத்திம்ரி இன் முத்தகல்லிபின். இதுல பாருங்க, ஹைர் என்பதுதான் லாவுடைய இஸ்ம. முதல்ல அதை சொல்லிட்டாங்க. இங்க பா போட்டிருக்காங்க, இங்க யா வரணும். சரியா? அப்ப ஹைரு தான் லாவுடைய இஸ்ம, அதை சொல்லியாச்சா? அப்ப இதுல என்ன வந்திருக்குது? அஹ் முஃப்ரதுன் மபனியுன், இது முஃப்ரதா இருக்கு. இது கூட என்ன செய்யல, எந்த ஒரு இலாஃபத்தும் இல்லை, வேறு எந்த ஒரு இஸ்மும் இதனுடன் அமலில் தொடர்பில்லை, அர்த்தத்திலும் என்னவில்லை, தொடர்பில்லை. இந்த ஃபி உத்திம்ரின் முத்தகல்லிபின்றது சபர். சரியா? அப்ப இதனுடன் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அப்ப இது தனிப்பிக்கப்பட்ட மபுனியாக இருக்கிறது. அப்ப தனியா வந்தா அது மபுனியா தானே படிக்கணும், அதனால ஹைரன் என்ன செஞ்ச படிச்சோம். சரியா? அப்ப முஃப்ரதாக இருக்கிறது, தனிப்பிக்கப்பட்ட முஃப்ரதுக்கு என்னென்ன அர்த்தம் வைக்கணும்? இங்க நம்ம பாடத்துல ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கோம், முஃப்ரத் என்றால் ஒருமையை குறிக்கிறதுன்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது, இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டதுன்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? அப்ப இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டது மபுனியும். அப்ப இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்ட முஃப்ரதாக வந்தால் அது என்னவாக தான் வரும்? அமலு மபுனியாக தான் இருக்கும். அப்ப இது மபுனியாகும். மபுனியன் அல் ஃபத்தஹி. அப்ப இங்க லா ஹைரன் என்ன செஞ்சோம்? ஃபத்தஹ தானே கொடுத்தோம். இப்ப எந்த வகைன்னு கேட்டாங்க, முஅரபா மபுனியான்னு கேட்டாங்க. மபுனி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? இது முஅரப் இல்ல, முஅரபா மபுனியான்னு கேட்டாங்களே, நம்ம மபுனின்னு சொல்லியாச்சு. அப்ப மபுனியில எந்த வகை? யாராபா இருந்தா யாராப்ல எந்த வகை, மபுனியில எந்த வகைன்னு கேட்டாங்க. இது மபுனினா அப்ப மபுனியில எந்த வகை? மபுனியும் அல் ஃபத்தஹி ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்புடைய இடத்திலே ஃபத்தஹின் மீது மபுனி ஆகும். அப்ப மபுனியிலே நிறைய வகை இருக்குல்ல, சுக்குனின் மீது மபுனி இருக்கு, லம்மின் மீது மபுனி இருக்கு, கஸ்ரின் மீது மபுனி இருக்கு, ஃபத்தஹின் மீது. அப்ப அதுல எந்த வகைன்னு கேட்டாங்க. அது என்னது? ஃபத்தஹின் மீது மபுனி. நான் ஹைரன் என்ன செஞ்சோம்? ஃபத்தஹின் மீது மபுனி வச்சோம். ஃபி மஹல்லி நஸ்பி, நஸ்புடைய இடத்துல தான் இருக்கு. அப்ப லா வந்து இஸ்முக்கு நசபு தானே செய்யும். அதான் நசபுடைய இடத்துல வரக்கூடிய என்னது? ஃபத்தஹின் மீது மபுனி ஆகும். லா ஃபவ்வாராத்தின் ஃபில் புஸ்தானில ஃபவ்வாராத் தான் லாவுடைய இஸ்மு. அப்ப இது மபுனி தான். ஏன் இது மபுனி? முஃப்ரதுன் மபுனியும். இது எந்த வகைன்னு கேட்டாங்களா? மபுனியா முஅரபானு. அப்ப இது என்னதுதான்? மபுனி தான். இந்த வார்த்தை என்பது மபுனி தான். அப்ப இது முஃப்ரதாக இருக்கிறது, எந்த ஒரு வார்த்தையுடன் இலாஃபத்தை விட்டும் தனிப்பிக்கப்பட்டதா இருக்குது. மபுனியுன் என்னவாக இருக்கிறது? மபுனியாக இருக்கிறது இந்த ஃபவ்வாராத் என்ற வார்த்தை. அப்ப எது அந்த மபுனியில எந்த வகை? மபுனினால கசரி, கசரின் மீது மபுனி. இப்ப ஃபவ்வாராத் என்பது ஒரு பெண்பால் முஅன்னஸ், அதே சாலிமான பன்மை. சரியா? அப்ப அலிஃப் தான் கடைசியில வரும், நடுவில் எந்த மாற்றமும் இல்லாட்டி அது சாலிமான பன்மை தானே. இதுக்கு நசபுடைய காலத்துல என்ன செய்வோம்? கசரை வச்சுதான் அடையாளம் கொடுப்போம் நசபுக்கு. நம்ம படிச்சோம். அப்ப நசபுக்கு எதை கொண்டு நம்ம அடையாளம் கொடுப்போமோ அதன் மீதே மபுனியாக்கணும். அதனால்தான் இதுக்கு நசபுக்கு கசரை கொண்டுதான் நம்ம என்ன செய்வோம், அடையாளம் கொடுப்போம். அதனால கசரின் மீது மபுனின்னோம். இது பாடத்துல தெளிவா பார்த்துட்டோம். அதுதான் என்ன வந்திருக்கு இங்கே சுருக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. இப்போ மபுனின் அலல் கசரி ஃபி மஹல்லி நஸ்பி, நஸ்புடைய இடத்துல கசரின் மீது மபுனி ஆகும். இப்ப முஃப்ரதாக வந்தாலே, இலாஃபத் இல்லாமல் முஃப்ரதாக வந்தாலே அது மபுனி தான். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இலாஃபத் இல்லாமல், இலாஃபத்துக்கு ஒப்பாக இல்லாமல் தனிப்பிட்டு வார்த்தையாக வந்தாலே அது மபுனியாக தான் வரும். அந்த மபுனி எந்த வகை என்று நாம் என்ன செய்ய வேண்டும், குறிப்பிட வேண்டும்னா ஃபர்ஸ்ட் இது ஃபத்தஹின் மீது மபுனி, இரண்டாவது கசரின் மீது மபுனி, மூணாவது பாருங்க அல்ல ஆக்கிலைனி முத்தஷாத்திமானின் படிச்சோம்ல, ஆக்கிலைனி தான் லாவுடைய இஸ்மு, முஃப்ரதும் மபுனியும். இது என்ன செய்யல, இலாஃபத்தோ இலாஃபத்துக்கு ஒப்பானதாக இல்லை, இரண்டுல இருந்தும் த தனிப்பிக்கப்பட்டதா இருக்குது. மபுனியும் இன்னும் தனிப்பிட்டு இருந்தால் மபுனி தானே, அப்ப இது மபுனியாக இருக்கிறது. மபுனி என்றால் என்ன? முன்னாடி வரக்கூடிய ஆமிலை கொண்டு அதுல எந்த ஒரு ஆஹ் மாற்றமும் ஏற்படாது. ஆஹ் மாரபாக இருந்தால், ஒரு வார்த்தை மாரபாக இருந்தால் என்ன செய்யும், முன்னாடி ஆமில் வந்தால் அந்த ஆமிலுக்கு தோதுவாக இந்த வார்த்தையின் கடைசியில் மாற்றம் ஏற்படும். வார்த்தையோட கடைசி எழுத்தில் என்ன செய்யும், மாற்றம் ஏற்படும். மபுனி என்றால் எந்த ஆமில் வந்தாலும் சரி, முன்னால் எந்த ஆமில் வந்தாலும் சரி, இந்த வார்த்தை என்ன செல்லாது, வார்த்தையின் கடைசியில எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. முன்னாடி பல பாடங்களில் சொல்லியிருந்தோம் அல்லவா, அதுதான் இங்க பாருங்க. அப்ப ஆக்கிலேனி என்பது முஃப்ரதும் மபுனியும், இலாஃபத்திலும் தனிப்பிக்கப்பட்டது, இன்னும் மபுனியாக இருக்கிறது. இப்ப எந்த வகை மபுனியில, மபுனியுன் அலல் யாஇ, யாவின் மீது மபுனியாகும். இந்த யாருக்குல்ல, இந்த யாவின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்புடைய இடத்துல யாவின் மீது மபுனியாகும். சரியா? அப்ப இதுக்கு யாதானே, எதை கொண்டு நசபு செய்யுமோ அதன் மீது மபுனியாக்கணும்னு சொன்னார். அப்ப முசன்னா இந்த வார்த்தை தஸ்னியா இரு இரட்டிப்பை அறிவிக்கக்கூடியது. இப்ப அதுக்கு யாவை கொண்டு தானே நம்ம நசபுடைய காலத்துல கொண்டு வருவோம், அதனால அதன் மீது மபுனியா இருக்குது. சரி, அடுத்து பாருங்க, இதில் எது அசூதா என்பது அதுதான் என்னது, லாவுடைய இஸ்மே. அப்ப முஃப்ரதுன் இலாஃபத்திலும் தனிப்பிக்கப்பட்டதா இருக்கு, மபுனியுன் இன்னும் என்னவா இருக்கிறது, மபுனியாக இருக்கிறது. தனிப்பிக்கப்பட்டான் என்னதான் மபுனி தானே, ஆனா மபுனியாக இருக்கிறது. அப்ப கடைசியில தாலுக்கு என்ன சொன்னோம், த அப்படின்னு ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். மபுனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல. அப்ப லாவுக்கு இது என்னதான் இருக்கு, இஸ்முக்கு இஸ்மா இருக்குல்ல, இஸ்முக்கு நசபு தானே, அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஆஹ் ஃபதஹின் மீது மபுனியாகும். ஏன்னா இந்த இஸ்மு ஒருமையை குறிக்கிறது. ஒருமையை குறிக்கக்கூடிய இந்த வார்த்தை என்னது, இதுக்கு நம்ம ஃபத்தஹ தான் அடையாளமா கொடுப்போம். அதனால நசபுடைய காலத்துல ஃபத்தஹ தான் அடையாளமா கொடுப்போம். அதனால இங்கே என்ன செஞ்சிட்டோம், அதன் மீது மபுனியாக்கிட்டோம். அப்ப தனிப்பித்து வந்தால், இலாஃபத்தெல்லாம் தனிப்பித்து வந்தாலே என்ன செய்யணும், அதை ஃபத்தஹ மப்னியா தான் படிக்கணும். சரியா? இனிமேந்து பாருங்க மாறும். இனிமேந்து வர்றது இலாஃபத்தோட வரும் பாருங்க. லா சாஹிப ஜூதின் மதுமூமன். இங்க பாருங்க தனிப்பித்து வரல, இலாஃபத்துல வந்திருக்கு. சாஹிப் முலாஃபு, ஜூதின்றது முலாஃப் இலைஹி. அப்ப சாஹிப ஜூதின் தான் என்னது, லாவுடைய இஸ்மு.
அப்ப முலாஃபுன் அப்ப எப்படி வந்திருக்குது? தனிப்பித்து வரல, இலாஃபத் செய்யப்பட்டதாக, ஒரு வேறொரு இஸ்முடன் இணைக்கப்பட்டதாக வந்திருக்கு. முஅரபுன், அப்ப இலாஃபத்துல வந்தா அது முஅரப் தானே, அப்ப முஅரப் ஆகும். இப்ப முஅரப்னா முன்னாடி வரக்கூடிய ஆமிலை கொண்டு என்ன செய்யும்? இந்த வார்த்தையின் கடைசி ஆஹ் அது ஹரக்கத்தை மாற்றிக்கொள்ளும், அதோடைய அடையாளத்தை மாற்றம் ஏற்படும். கடைசி எழுத்துக்கு என்ன செய்யும்? மாற்றம் ஏற்படும். சரியா? ஸோ இந்த வார்த்தை என்பது முஅரப் ஆகும். இப்போ முஃப்ரதாக வந்தால்தான் அது மபுனி என்று சொல்ல வேண்டும். முலாஃபாக இலாஃபத்தாக வந்தாலோ இலாஃபத்துக்கு ஒப்பாக வந்தாலும் அது முஅரப் தான். சரியா? அதான் முஅரபுன். அப்ப முஅரபுனா மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஆனா இஸ்மு லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே, அதான் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த முலாஃபுடைய இந்த வார்த்தை சாஹிப இருக்குல்ல, இந்த சாஹிபாவுடைய அந்த வார்த்தை நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். ஃபத்ஹா தானே கொடுத்தோம், அதுதான் அதோடைய அடையாளம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, லா சபீல இல சலாமதி ஆஹ் மின் அல்சினத்தில் ஆமதி. அப்ப இதுல பாருங்க, சபீல் என்பது என்னவாக இருக்கிறது? லா உடைய இஸ்மாக இருக்கிறது. அதை அடுத்து சொல்லியிருக்கோம். சபீல் என்பது என்னவாக இருக்கிறது? லா உடைய இஸ்மாக இருக்கிறது. முஃப்ரதுன் மபனியுன், அப்ப இது இலாஃபத்துலயும் இல்ல, இலாஃபத்துக்கு ஒப்பாகவும் இல்லை, அதனால் தனிப்பிக்கப்பட்டது. இலாஃபத்திலிருந்து தனிப்பிக்கப்பட்டது. அப்ப தனிப்பிக்கப்பட்டாவே என்னதான் அது? மபனியுன், மப்னியா தான் வரும். அதனால இது மபனியாக இருக்கிறது. அப்ப சபீலன் என்ன செஞ்சோம்? ஃபதஹின் மீது மப்னியாக்கணும்ல, அதான் சொல்றாங்க மபனி. மபனியில எந்த வகை? மப்னியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி நஸ்பி, நஸ்புடைய இடத்துல ஃபதஹின் மீது மப்னியாகும். இஸ்முக்கு நசபு தானே, அதனால நசபுடைய இடத்துல இருக்கு, நான் ஃபதஹின் மீது மப்னியாகும். அடுத்து பாருங்க, லா ஆசியன் அபாஹு முவஃபக்குன்னு படிச்சோம்ல, இங்க பா அதிகமா வந்திருக்கு, வரக்கூடாது. சரியா? இப்ப இது வந்து இந்த இஸ்மு வேறொரு இஸ்முடன் தொடர்புல இருக்குது. அப்படி இருந்தா என்னது? முலாஃபுக்கு ஒப்பானது தானே. ஏன்னா முலாஃபுலையும் முலாஃபுலையும் என்னது? ஒரு இஸ்மு இன்னொரு இஸ்மோட சேர்ந்து வரும். இங்க என்ன செய்யுது? ஒரு இஸ்மு வேற ஒரு இஸ்முக்கு அமல் செய்யுது. அதனால இது முலாஃபுக்கு ஒப்பானது. பாடத்துல கா பார்த்தோம்ல தெளிவா. அப்ப இது முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்துள்ளது. சரியா? அப்ப லாவுடைய இஸ்மு எது? ஆசியன் அபாஹு என்பதுதான் லாவுடைய இஸ்மு. ஷபீஹுன் பின் முலாஃபி, முலாஃபை கொண்டு ஒப்பானதா இருக்கும். அப்ப முலாஃப் எப்படி மோரபோ அதே போல ஷபீஹுன் பின் முலாஃப் என்னதுதான்? முஅரபுன், முஅரபாக தான் இருக்கும். அப்ப அப்ப முஅரப்னா ஏராப்ல மன்சூபு, மஜ்ரூரு, மஜ்சூமு, மர்ஃபூன்னு வகை பல வகை இருக்குல்ல. இப்ப யாராபுல எந்த வகை? மபனியா இருந்தா அது பினால எந்த வகைன்னு கேட்டாங்க, அது சொன்னோம்ல. அதே போல யாராபுல எந்த வகைன்னு கேட்டீங்கன்னா நசபுடைய வகை, அதான் மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இஸ்மு, லாவுடைய இஸ்முடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இந்த கொடுத்துருக்குல இந்த ஃபத்ஹா தான் என்னது? அதோடைய அடையாளம். சில சஹர் லா சஹராவாத்தி ஃபி யூரோபா, சஹராவாத்தின் என்ன செஞ்சோம்?
கசர் வச்சு படிச்சோம்ல. அப்ப இது என்னது? சஹராவாத்தின் தான் என்னது? லாவுடைய இஸ்மாகும். அப்ப இது எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அப்ப இது இலாஃபத்தாவும் இல்லை, அதே போல இலாஃபத்துக்கு ஒப்பாகவும் இல்லை. அப்ப முஃப்ரதும், இப்ப தனிப்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. மபுனியும், அப்ப தனிப்பிட்டு வந்தாவே என்னதுதான்? மபுனி தானே. அப்ப இந்த வார்த்தை மபுனியாகும். மபுனியுன் அலல் கசரி, கசரின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்திலே கசரின் மீது மபுனியாகும். அப்ப இஸ்முடைய லாவுடைய இஸ்முக்கு நசபு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கு. இங்க இது ஜம்மு முஅன்னஸ் சாலிம்னால நசபுடைய காலத்துல கசர் தான் கொடுப்போம், அதன் மீது மபுனி ஆக்கிட்டோம், அதான் கசரின் மீது மபுனியாகும். சரி, அடுத்து பாருங்க, லா முத்தனாஃபி சீனன் படிச்சோம்ல. அப்ப இது பாருங்க, இதுல லாவுடைய இஸ்மு இது முத்தனாஃபி சீன. அப்ப இது என்னவென்றால் ஃபில் ஹைரியுடன் தொடர்பில் இருக்கிறது. ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையுடன் தொடர்புல இருக்கு. எப்படி இலாஃபத்துல தொடர்புல இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அதனால இது என்னது? இலாஃபத்துக்கு ஒப்பானது, முலாஃபுக்கு ஒப்பானது இந்த முத்தனாஃபிசின் என்ற வார்த்தை. அப்ப அது இந்த மாதிரி ஒப்பானாலும் அது என்னதுதான்? முஅரப் தானே. அதான் சொல்றாங்க பாருங்க, ஷபீஹும் பி முலாஃபி, முலாஃபை கொண்டு ஒப்பானதாக இருக்கிறது. ஆஹ் முஅரபுன், அப்ப அதுவும் என்னதுதான்? முஅரப் தான், முத்த முஅரபாக இருக்கிறது. இப்ப முஅரப்னா மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப முஅரப்ல எந்த வகை? மன்சூபுன், நசபுடைய வகை. அதான் மன்சூப், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த இஸ்முல்லா லாவுடைய இஸ்மின் நசபுடைய அடையாளமாகிறது அல் யா உ, யாவாக இருக்கும். யா இது ஜம்மு முதக்கர் சாலிம், ஜம்மு முதக்கர் சாலிம் வார்த்தைக்கு என்ன செய்வோம்? நசபுடைய காலத்துல யாவை கொண்டுதான் அடையாளம் கொடுப்போம். அதனால யாவின் மீதும் மபனியாகும். அடுத்து பாருங்க, லா கவாக்கிப தாலி ஆத்தன். இப்ப உங்களுக்கு இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லா மனசுல பதிஞ்சிருக்கும், இது பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், இது என்னது இலாஃபத் இல்லாம தனிப்பித்து வந்திருக்கு. இப்போ உடனே என்ன செஞ்சிருப்பீங்க? இது முஃப்ரது, அதே போல மபுனி என்பதை நீங்கள் புரிஞ்சிருப்பீர்கள். அப்ப லாவுடைய இஸ்மேது கவாக்கிப் என்பது அது முஃப்ரத் தனிப்பிக்கப்பட்டதாக இருக்கிறது. மபுனியுன் இன்னும் மபுனியாக இருக்கிறது. முஃப்ரதுனாவே என்னதுதான்? தனிப்பித்து வந்தாலே அது என்னது? மபுனி தான். அதனால் மபுனியாக இருக்கிறது. மபுனியுன் அலல் ஃபதஹி ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல ஃபதஹின் மீது மபுனியாக இருக்கிறது. இப்ப கவாக்கிபன் என்ன செஞ்சோம்? ஃபதஹ வச்சு கொடுத்தோம். ஜம்மு தக்சீருக்கு நசபுடைய ஹாலத்துல என்னதான் கொடுப்போம்? ஃபதஹ தானே கொடுப்போம். அதன் மீது மபுனியாக்கணும். அதனால ஃபதஹின் மீது மபுனியாகும். அடுத்து பாருங்க, லா தார குத்துபின் ஃபில் தாரி ஃபில் மதீனத்தி. இப்ப இங்க பாத்தீங்களா இலாஃபத்துல வந்துருச்சா? இப்ப இலாஃபத்துல வந்துட்டாவே என்னதுதான்? முஅரப் தானே. இப்ப பாருங்க, லாவுடைய இஸ்மு எது? தார குத்துபின் என்பதுதான் லாவுடைய இஸ்மு. அப்ப அது எப்படி இருக்குது? முலாஃபுன். அப்ப தார முலாஃபு, குத்துபின்றது முலாஃபுலி. அப்ப முலாஃபா தானே இருக்குது. அப்ப தார என்பது முலாஃபாக இருக்கிறது. முஅரபுன். இப்ப முலாஃப்னா முஅரப் தானே. இப்ப முஅரபாக இருக்கிறது. அப்ப முஅரப்ல எந்த வகை? வேறப்ல நிறைய வகை இருக்குல்ல, அதுல எந்த வகை? மன்சூபுன், நசபு செய்யப்பட்டதா இருக்கும். ஏன்? லாவுடைய இஸ்முக்கு நசபு தானே. வாலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த இஸ்முடைய லாவுடைய இஸ்முடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்தஹத்து பாஹிரத், வெளிப்படையான ஃபத்தஹாவாகும். தாரன் என்ன செஞ்சோம்? ஃபத்தஹ கொடுத்தான் படித்தோம். அதனால ஃபத்தஹின் மீது என்ன ஆகும்? அடையாளமாக கொடுத்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.